இவர்னால பதில் பேச முடியல. சிரிச்சுட்டு என்ன சிரிச்சுட்டு நோண்டி நோண்டி கேட்கிறாரு.
சரி, நீங்க இப்போ போர்டுல வந்து ஹலால் செய்யப்படவில்லைன்னு போட்டீங்க.
ஆ
அது போட்ட பிறகு உங்களுக்கு ஏதாவது மிரட்டல் இல்லைன்னா ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது?
இல்ல, அது நமக்கு அது நிலவரம் தெரியாம போட்டுட்டானா போடும்போது இடையில ஒரு கேட்பாங்க, மட்டன் சிக்கன் ஹலால் ஒண்ணுன்னு கேட்பாங்க. அன்னைக்கு கிடையாது, உங்களுக்கு மீன் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டுதான்னு சொல்லுவேன். அழகா சாப்பிட்டு போவோம் சொல்லுவேன், அழகா சாப்பிட்டு போவோம் சொல்லுவேன், அழகா சாப்பிட்டு போவோம். கரூர் ஜமாத்தா, கரூர் நினைங்க, கரூரா திருப்பூர் நினைங்க, ஏதோ ஒரு ஜமாத்து பேசுனாங்க.
சரி சரி.
என்ன சொல்லி பேசுனாங்கன்னா, தொடர்ந்து நைட் அன்டயத்துல தான் போன் வரும், பகல்ல போன் வராது.
ஆ
அன்டயத்துல நான் தொடர்ந்து நைட் அன்டயத்துல தான் போன் வரும், பகல்ல போன் வராது.
ஆ
அன்டயத்துல நான் மூணு பேரையுமே
அண்ணாமலை ஆக்கிருங்க, பிரச்சனை இல்லை.
மூணு பேரையுமே
அண்ணாமலை ஆக்கிருங்க, பிரச்சனை இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நாடியார்களே, தென்காசிக்கு போகிற வழியில் சுரண்டை அப்படிங்கிற ஒரு ஊர். போகிற வழியில் ரோட்டு மேலே ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் இறங்கி ஒரு நாரதர் வேலை, அதாவது அவர் மீடியா பேரே நாரதர் தான், நன்மையில தான் முடியும் நாரதர் வேலை அப்படின்னு சொல்லி அவங்க நம்பிக்கைப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த அடிப்படையில் இன்னைக்கு நாரதர் மீடியான்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டு உள்ளே போய் பார்த்தா ஃபுல்லாகவே எல்லாமே பிஜேபி சப்போர்ட் தான். அவர் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஹலால் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு போட்டிருக்கு. அந்த வீடியோவை நம்ம போடுறோம். அவர் மீடியாவில் என்ன வீடியோ போட்டாரோ அந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக போடுறோம். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, எந்த அளவுக்கு தூண்டி தூண்டி கேள்வி கேட்கிறாரு.
முதல்ல தலைவன் போட்ட தலைப்பை பார்த்தீங்களா? தமிழகத்தில் முதல் நோ ஹலால், அரபு நாடுகளிலிருந்து தொடர் மிரட்டல், பச்சை பொய்.
வணக்கம் நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு அன்பு வணக்கம். இப்ப நம்ம ஒரு முக்கியமான இடத்துல நிக்கிறோம். எங்க அப்படின்னா சுரண்டையில நிக்க, தென்காசி மாவட்டம் சுரண்டையில நிக்கிறோம். சுரண்டையில இருந்து சங்கரன் கோவில் போகக்கூடிய சாலை தான் அந்த ரோடு. அந்த ரோட்ல தான் நம்ம நம்ம இப்ப நின்றுட்டு இருக்கோம். அந்த ரோட்ல இப்போ ஐயா லெஸ்லி ஐயா, அப்புறம் முரளிராம், அப்புறம் நமசிவாயம் ஐயா மூணு பேரை இப்ப வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னா இந்த ஹோட்டல் இந்த பாருங்க. ஆஹ் வணக்கம். ஒரு சில கேள்விகளுக்கு மட்டும் உங்ககிட்ட வந்து நாங்க எதிர்பார்க்கிறோம், பதில எதிர்பார்க்கிறோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்காக, நேயர்களுக்காக உங்களுடைய பதிலை சொல்லுங்க. முக்கியமான கேள்வி, போர்டுல வந்து நீங்க வந்து உணவு வந்து கலால் செய்யப்படவில்லை அப்படின்னு போடுறீங்க. என்ன காரணம், எதனால கலால் செய்யப்படவில்லைன்னு போட்டீங்க?
இப்போ நம்ம ஏரியாவை பொறுத்த மட்டும் எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் வந்து சிவநாதபுரம் சுரண்டன்னு சொல்லுவோம். இது வந்து இந்துக்கள் ரொம்ப பெருமையானவங்க, முஸ்லீம்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க.
சரி
நம்ம ஊரில் வந்து ஹோட்டலு, கசாப்பு கடை, கோழி கடை, கறிக்கடை எல்லாரும் வச்சிருக்கவங்க வந்து இந்துக்களும் வச்சிருக்காங்க.
சரி சரி
முஸ்லீம்ஸ் யாருமே பெரும்பாலும் வைக்கல. வேலை பார்க்கவங்க கூட முஸ்லீம்ஸ் ரொம்ப கம்மியாக தான் வேலை பார்க்காங்க.
சரி
அது போக நம்ம வந்து இப்போ கோழி வந்து நம்மளே முழுசாக வாங்குறது.
சரி
இப்போ ஆட்டுக்கறியுமே நம்ம அண்ணாச்சி சொந்தக்காரனா இருக்காப்புல.
சரி.
முஸ்லீம்ஸ் வந்து அவங்க ஏதோ கலால் முறைப்படி ஏதோ மந்திரம் ஏதோ சொல்லணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எனக்கு எதுவும் சரியா தெரியல, ஏதோ சொல்லுவாங்க நம்மளுக்கு.
குரான் ஓதி ஓதி அறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆமா ஆமா ஆமா
இது வந்து அது அவங்களோட மத நம்பிக்கைதான்.
ஆமா.
இடையில நம்ம கடையில் ஒரு டைம் சாப்பிட வந்திருக்கையில ஒரு நாலஞ்சு முஸ்லீம் சாப்பிட வந்திருந்தாங்க.
சரி சரி.
பக்கத்துல கடையில் இருக்காரங்க. அவங்க வந்து கடையில இலை போட்டாச்சு, சாதம் எல்லாம் வச்சாச்சு.
ஏ, அது எந்த ஊருக்காரங்க வந்திருந்தாங்க?
கடையநல்லூர் அவங்க வந்திருந்தாங்க, ஒரு நாலஞ்சு பேர் வந்திருந்தாங்க.
கடையநல்லூர். ஆ, பக்கத்து ஊரு. ஆ, சரி சரி
இலை போட்டாச்சு, சாதம் எல்லாம் வச்சாச்சு.
சரி.
அவங்க அப்புறம் எதுவும் கேட்கல. அப்புறம் குழம்பு ஊற்றும் போது கேட்டாங்க, என்ன இந்த ஹலால் உண்டான்னு சொல்லி.
சரி.
அதுக்கப்புறம் கேட்டாங்க, குழம்பு ஊற்றியாச்சு.
சரி.
அதுக்கப்புறம் ஹலால் இல்லைன்னு சொன்னோடனே அவங்க வந்து சாப்பிடல எழுந்திரிச்சிட்டாங்க.
சரி.
அந்த குழம்பு ஊற்றிட்டு அப்புறம் சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னோம்.
சரி.
இல்லைன்னே நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன விவரம்னு சொல்லி கேட்டோம். ஹலால் பண்ணாதான் சாப்பிடுவோம், ஹலால் பண்ணலாம் சாப்பிட மாட்டோம்னாங்க.
சரி.
சரி அப்புறம் என்னென்ன செய்யறது இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஆ
ஹலால் பண்ணலன்னு போர்டில் போட்டிருக்கேன்னு சொன்னாங்க. சரி அப்புறம் நான் என்ன விவரம் சொல்லி அதுக்கப்புறம் கேட்டேன். அதுக்கப்புறம் தான் ஹலால் நிலவரங்களும் எனக்கு தெரியும். அது வரைக்கும் எனக்கு தெரியாது.
சரி. சரி.
அதுக்கப்புறம் உடனே அதை போர்டில் போட்டு நம்ம அதை இது பண்ணணும்.
ஹலால் செய்யப்படவில்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஆ ஹலால் செய்யப்படலன்னு கேட்டோம். கோழி கடையில் நான் கேட்கும்போது என்ன சொன்னோம்னா, நானே அறுத்து நானே வெட்டுதேன் அப்படின்னு சொல்லி சொன்னான்.
சரி.
அப்போ வந்து அதாவது இது இது ரெண்டாலும் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க அதை போர்டில் போட்டிருக்கீங்க, போடாம பண்ணலாம்னு சொல்லி கேட்டாங்க.
சரி.
நான் என்ன சொன்னேன், இப்போ நமக்குன்னு ஒரு நம்பிக்கை, அடிப்படை நம்பிக்கை இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
சரி.
அந்த நம்பிக்கை நான் கெடுக்க விரும்பல. அதாவது இருக்கு இல்லைன்னு சொல்ல, அதாவது ஹலால் பண்ணா தான் அவங்க சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
இது வந்து ஹலால் இல்லைன்னு சொல்லி நான் அப்படி சொல்ல, ஒரு அவங்க நம்பிக்கை நான் கெடுக்க விரும்பல.
சரி. ஆ சரி.
அதனால நான் அதை போட்டிருக்கேன். இப்போ அவங்களுக்கும் நான் ஒரு இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
சரி.
மீன் சாப்பாடு இருக்கு. மீனுக்கு மீனுக்கு வந்து அவங்க வந்து ஹலாலு ஹலாலுக்கு இருக்க சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாங்க மீனுக்கு.
சரி. சரி.
அதனால மீன் சாப்பாடு இருக்கு, சாப்பிடுறாங்க. முஸ்லீம்ஸ் வந்து அதிகமாக நம்ம கடையில வந்து சாப்பிடுறாங்கன்னா மீன் சாப்பாடு விரும்பி சாப்பிடுறாங்க.
சரி.
நம்ம கடையில ஸ்பெஷல் மீன் வந்து அவங்களுக்காண்டியே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஏரியாவில் அவங்க ரொம்ப கம்மி. அவங்க அறுத்து பொறுக்கிறதுக்கு நம்மகிட்ட ஆளுகளும் இல்லை. அதனால நம்ம அதை பத்தி இது பண்ண விரும்பல, அவங்களோட நம்பிக்கையை கெடுக்க விரும்பல முதல்ல. அதாவது சிலனா அது பண்ணாதான் நான் சாப்பிடுவோம். ஊர்ல வந்து எல்லா கடையும் இருக்கு, எல்லாருமே வந்து ஏமாத்தி வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நமக்கு ஏமாத்தி வைக்கணும் இல்லை.
அதான் எல்லா கடையிலயும் இந்துக்காரங்க நடத்தினா கூட அதுல ஹலால்னு ஒரு போர்டு வச்சிருக்காங்க.
ஹலால் செய்யப்பட்டதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனா அவங்க ஹலால் பண்ணலைன்னு நான் சொல்லுவேன்.
பண்ணல.
நூறு சதவீதம் சொல்லி அவங்க ஹலால் பண்ணலை.
பண்ணல. போர்டுல அப்படி போட்டு வச்சிருக்காங்க.
சும்மா தொழில் நடத்தணும் அப்படிங்கிறக்காண்டி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
அது சரி.
அதனால நாம வந்து அவங்க நம்பிக்கை கெடுக்க விரும்பல. வரட்டும், சாப்பிடட்டும், பார்க்கட்டும். இதுதான் ஒண்ணு கேட்பாங்க. மட்டன் சிக்கன் ஹலால் ஒண்ணுன்னு கேட்பாங்க. அண்ணன் கிடையாது, உங்களுக்கு மீன் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டுதான்னு சொல்லுவேன். அழகா சாப்பிட்டு போவோம். இல்ல அது நமக்கு அது நிலவரம் தெரியாம போட்டுட்டானா, போடும்போது இடையில ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு, ஒரு இருபது நாள் தொடர்ந்து நைட்டு அன்டயத்துல தான் போன் வரும், பகல்ல போன் வராது.
பிரச்சனைகள் ஏதாவது ஆ
அன்டயத்துல நான் வெளிநாட்டுல இருந்து பேசுறேன், அங்க இருந்து பேசுறேன், அங்க இருந்து பேசுறேன்னு சொல்லி பேசினாங்க. உங்கள்கிட்ட சொன்னது அவங்ககிட்ட சொன்னேன். அதனால அவங்க அதை தெரிஞ்சு ஒட்டிட்டாங்க.
சரி. சரி.
அப்புறம் அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல எங்கோ கரூர் ஜமாத்தா, கரூர் நினைக்கிறேன், கரூரா திருப்பூர் நினைக்கிறேன், ஏதோ ஒரு ஜமாத்துல இருந்து பேசினாங்க.
சரி. சரி.
என்ன சொல்லி பேசினாங்கன்னா, அந்த மாதிரி இதுக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிச்சு என்ன பேசினாங்கன்னா நமக்கு தகவல் கொடுங்க, நாங்க அதை பேசிக்கிறோம்னாங்க.
ஓ
யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல. அதான் நான் ஒரு ரெண்டு மூணு நாள் ஃபோன் போட்டு கொஞ்சம் நீட்டு போடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டாங்க.
நீங்க ஆட்டு இறைச்சி எடுக்கிறீங்க, கோழி இறைச்சி வாங்குறீங்க. கோழி இறைச்சி, கோழி வந்து நீங்களே முழு கோழி வாங்கிட்டு வந்து நீங்களே வெட்டிறீங்க, நீங்களே வெட்டிறீங்க.
முழு கோழியை வாங்கி நாங்களே வெட்டிக்குவோம். ஆ
அதே மாதிரி ஆட்டு இறைச்சி வாங்கும்போது கடையில தான் வாங்குறீங்க.
ஆட்டிறைச்சி கடையில் வாங்கும்போது எப்படி வாங்கினோம்னா, நம்ம அன்னைக்கு அதான் அப்படி ஒரு நாளைக்கு பத்து குட்டி இருபது குட்டி வெட்டுதாங்க.
ஆ
பாய் மாதிரி இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஆமா, அப்படிங்கிற அவங்கள
இல்ல அது ஆமா, அதுல வந்து முஸ்லீம் கடையில நீங்க வாங்குனீங்கன்னா அவங்க ஹலால் முறைப்படி தானே ஓத்தியா இருப்பாங்க.
முஸ்லீம் கடை இங்க கிடையாது. இல்ல கடையே கிடையாது, முஸ்லீம் கடையே அங்க கிடையாது.
கிடையாது. நீங்க வாங்குற கடையிலேயே வந்து ஹலால் கிடையாது. ஆ அப்படி கிடையாது. நீங்க அதனால அந்த இதுல தான் வாங்குவீங்க.
அவங்க கடை இங்க கிடையாது.
கிடையாது.
இப்ப இருந்து இப்ப நீங்க அப்படி சொல்லுவீங்க, வாங்கணும்னு சொல்லி சொல்லுவீங்க.
சரி சரி.
இப்ப இது கடை கறி எடுக்கிறது யாரு கடை நினைச்சு?
ஆ
எங்க அண்ணாச்சி கடை, எங்க அண்ணன் கடையில வாங்கினா இப்போ அவங்க வச்சிருந்தாலும் கூட நம்ம வாங்குறது நம்ம அண்ணன் கடையில வாங்க முடியாது.
நீங்க உங்க அண்ணன் கடையில தான் வாங்குவீங்க.
எங்க அண்ணன் நான் கடை வச்சுக்க நீங்க அங்க போய் வாங்கணும்னு சொல்லி கேள்வி வருமா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா நம்ம தான் வாங்கிட்டு இருக்கோம். அவங்களும் கடை இல்ல.
இல்ல.
இந்த சுற்று வட்டாரத்துல
பொறுத்த வரைக்கும் என்னன்னா, முஸ்லீம்களை வந்து ஒரு பக்கத்து பாம்பும் நோக்கக்கூடாது, அப்புறம் பாம்படிச்ச கம்பும் நோக்கக்கூடாது. நல்ல மாதிரி இன்னொரு மீடியாவிலையும் பேட்டி கொடுக்குறாரு, நல்ல மாதிரி நடிச்சுக்கிறணும் என்ன, ஆனா வந்து அப்படி லைட்டா வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்தணும். அந்த வீடியோ பார்த்தாலே தெளிவா தெரிஞ்சிடும். அதுக்கு பிறகு ஒரு மீடியாவுக்கு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பிறகு நாரதர் மீடியான்னு சொல்லி அவங்க வச்சிருக்கிறாங்க யூடியூப் சேனல்ல, அதுல ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அப்ப இவர் எந்த அளவிற்கு அந்த இடத்துல அந்த கேள்வி கேட்கிறாரு பாருங்க, வெறுப்பை விதைக்கக்கூடிய அளவிற்கு மக்கள் மத்தியில வந்து கசப்பை வந்து விதைக்கிறார். அதுல என்ன கேட்கிறாரு அப்படின்னா, சும்மா அவர் வந்து கேஷுவலா பேசுறாரு, தெள்ள தெளிவா பேசுறாரு. அவர் உண்மையாக நேர்மையாக நியாயமாக நான் கடன் நடத்துறேன், நான் பொய்க்காக ஹலால் அப்படின்னு போட்டு நான் கடன் நடத்தல, ஹலால் செய்யப்படவில்லைன்னு ஒரு போர்டு போடுறாரு. ஹலால் செய்யப்படவில்லைன்னு போர்டு போட்டது தப்பா? தப்பு கிடையாது. எந்த முஸ்லிம்களிடத்திலும் எதிர்ப்பு அல்ல. ஒரே ஒருத்தர் துபாயில இருந்து போன் போட்டார், அவர் பேசிய ஆடியோ அடுத்து நாங்கள் ரிலீஸ் பண்றோம். இவர் சொல்லக்கூடிய எல்லாமே பொய் அப்படிங்கிறது அதுல இருந்து நிரூபணமாகும். இந்த நாரதர் மீடியா பார்த்த நார வேலை என்ன, இவர் பார்க்கக்கூடிய இந்த வேலை அப்படிங்கிறது வந்து பொய்ங்கிறது வெட்ட வெளிச்சமா வரும். இவர்கள் அரசியல் செய்கிறார்கள், அரசியலுக்காகத்தான் செய்கிறார்கள் என்பதை அவருமே வெட்ட வெளிச்சமா சொல்லியிருப்பார். ஏன்னா அப்ப அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஏமாத்த விரும்பல, மத்தவங்க எல்லாம் பொய் சொல்லி வியாபாரம் பண்றாங்க, நான் பொய் சொல்லி வியாபாரம் விரும்பல, வியாபாரம் பார்க்க விரும்பல அப்படின்னு சொல்லி அவர் தெல்ல தெளிவாக போர்டை போட்டு செய்யறார். அந்த போர்டுல ஹலால் செய்யப்படவில்லைன்னு போடுறாரு. இவர் இந்த நாரதர் மீடியாக்கார் யாருங்கிறது அதுலயே தெரிஞ்சிடும். மூணு பிள்ளைகள் இருக்குதுன்னு சொல்லி அவர் சொல்றாரு. யாரு? அந்த ஹோட்டல் உரிமையாளர் செல்வ கணபதி, நல்ல மனுஷன் அவர். செல்வ கணபதி சொல்றாரு. அவர் சொல்லும் போது ரெண்டு பிள்ளைக்கு ஒரு பேர் வச்சேங்கிறத சொல்றாரு. மூணாவது பிள்ளைக்கு அண்ணாமலைன்னு வாங்கிக்கலாம். இவங்க யாரு? இவங்க எடுத்து கொடுக்குறாங்க. அப்பல இருந்தே தெரியுதுல இவர் யாரு, இவர் எதுக்காக வேலை பார்க்குறாரு. பிஜேபிக்காரன் ஒரு நன்மை செய்யற மாதிரி செஞ்சாலே அது நார வேலை தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப இந்த மாதிரி செய்யும் போது இவர் யாருங்கிறது அப்பவே தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் அதுல எப்படியெல்லாம் கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா, முஸ்லீம் கடையில வந்து நீங்க வந்து கறி வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஏங்க முஸ்லீம் கடை இருந்தாலும் நான் கறி வாங்க மாட்டேங்க, ஏன்னா என் சொந்தக்காரன் கடை வச்சிருக்கிறேன், நான் ஏன் வந்து அவங்க கடையில கறி வாங்க? ரெண்டாவது இங்க முஸ்லீம்களும் கம்மி, அவங்க அவங்களுடைய மத நம்பிக்கையை நான் புண்படுத்த விரும்பல. ஒரு விஷயத்துல கொடுத்தாரு பாருங்க ஒரு பதிலு, அந்த பதிலோட யூட்டன் ஆயிடுறாரு. என்ன பதில் கொடுத்தாருன்னா ரொம்ப நுணுக்கமா கவனிக்க வேண்டிய உண்டு. யாரும் பிரச்சனை பண்ணாங்களா அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஜமாத்துல இருந்து கரூர் ஜமாத்தோ ஒரு ஜமாத் சொல்றாரு, போன் பண்ணி பாதுகாப்புக்கு தான் போன் பண்றாங்க, யாராவது பிரச்சனை பண்ணா சொல்லுங்க, நாங்க ஜமாத்துல பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவருடைய நண்பரும் சொல்றாரு, ஜமாத்துல சொல்லி போவோம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி. தென்காசி பேச்சு உங்களுக்கு தெரியுமாங்க, நல்லா இருக்கும், அந்த அந்த ஸ்லாங்கே நல்லா இருக்கும். அப்ப அப்படி இருக்கும்போது இவர் என்ன செய்யறாருன்னா தோண்டி தோண்டி மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்கிறாரு. அப்ப என்ன செய்யணும் அவருக்கு சொல்றாரு, அவரு ஒருத்தர் போன் போட்டாங்க, மத ரீதியாக பிரச்சனை பண்ணுங்கிற மாதிரி பேசினாங்க. அதுக்கு நான் சொன்னேன், நல்லா கேட்டுங்க, அதுக்கு நான் சொன்னேன் அவங்க மத நம்பிக்கையை புண்படுத்த நான் விரும்பல அப்படிங்கிறத நான் பதிலா சொல்லிட்டேன் அப்படிங்கிறாரு. அப்ப யார் போன் பண்ணி கேட்டிருப்பா? யார் மத ரீதியான பிரச்சனை? இப்ப முஸ்லீம் கேட்டா முஸ்லீமுக்கு இந்த மாதிரி பதில் வருமா? அப்ப அந்த பதில்ல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
எதிராளி ஒரு முஸ்லீம் அப்படியா இருந்திருந்தா எதிராளிக்கு இப்படி பதில கொடுக்க மாட்டார். எதிராளி வந்து இந்துவாவும் இல்லை, இந்துக்களும் எதிராளி இல்லை. இந்த பிஜேபி சன் பரிவார கும்பல் தான் ஓட்டு வாங்குறதுக்காக, தமிழகத்தை கால் ஊன்றதுக்காக, வேர் விடுறதுக்காக என்ன செய்யறாங்கன்னாக்கா அறுவடை செய்வதற்காக அரசியல் நாடகம் நடத்துகிறார்கள். அவரு தான் மத ரீதியான, அவர் பேச்சுல இருந்தே உங்களுக்கு தெரியும் முஸ்லிம்கள் யாருமே மிரட்டலை. அவர் கேட்கிறாரு, இப்ப அதான் அவர் பதில் சொல்றாரு. அவங்க மனசு அப்படின்னா அப்படி இந்துக்கள் மனசையா? அவங்க நம்பிக்கையை, அவங்க நம்பிக்கைன்னா யார் நம்பிக்கைய? முஸ்லிம்கள் நம்பிக்கையை நான் பால்படுத்த விரும்பல, புண்படுத்த விரும்பல, கெடுக்க விரும்பல. அந்த அடிப்படையில் தானே வரும். பதில சொன்ன உடனே தலைவர் அப்படியே வந்து <laughs> சிரிச்சு அப்படியே நழுவி ஓடுறாரு பாருங்க.
மத ரீதியா பிரச்சனை உண்டு பண்ண மாதிரி நம்மகிட்ட போன் போட்டு பேசினாங்க. மத ரீதியா பிரச்சனை உண்டு பண்ண மாதிரி நம்மகிட்ட போன் போட்டு பேசினாங்க. அப்படி பண்ணோம்னா நமக்கு செட் ஆகாது, நான் அவங்களோட நம்பிக்கையை கெடுக்க விரும்பல, அதனால அப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
சரி சரி
சரிடா பண்ணி அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிட்டாங்க.
சரி இப்ப நீங்க இப்ப வந்து இப்ப நீங்க இப்ப வந்து இப்ப நீங்க இப்ப வந்து.
அப்ப தோண்டி கேட்டிருக்கணும்ல, கடையில நீ இறைச்சி வாங்குறத பத்தி கேக்குறீங்க, கேட்கும்போது முஸ்லீம் கடையில வாங்குறீங்களான்னு கேக்குறீங்க. அப்ப இந்த கேள்வியை கேட்டிருக்கணும்ல, ஏங்க முஸ்லீமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும்ல. எல்லாத்துக்கும் எதிர்கேள்வி கேட்கக்கூடிய நீங்க மத ரீதியாக பிரச்சனை பண்ற மாதிரி ஒரு குரூப் பேசுனுச்சு. நான் என்ன வந்துட்டேன், அவங்க நம்பிக்கையை நான் கெடுக்க விரும்பலன்னு சொல்லிட்டேன். அப்ப அவங்க என்ன முஸ்லீம் நம்பிக்கை? அப்ப ஒரு ஒரு பிஜேபிக்காரன் கேட்டிருக்கணும், முஸ்லீம் நம்பிக்கையை நான் கெடுக்க விரும்பலன்னு இவர் சொல்லியிருக்கணும். இதுதான் இதை தோண்டி கேட்காம ஓடிட்டார். இப்ப புரியுதா என்ன வேலைன்ட்டு இவர் பாக்குற வேலை எல்லாமே? அப்ப இவர் தான் இந்த மாதிரி பிரச்சனையை கிளப்பி இந்த மாதிரி செஞ்சு இந்துக்கள் கடையில தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஒரு சின்ன விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஹலால்னா என்ன அப்படின்று எல்லாருக்குமே தெரியும், இந்து சொந்தங்களுக்கும் தெரியும். ரெண்டாவது, பல இந்து சொந்தங்கள் வந்து பாய்மார்களை வச்சு அறுத்துதான் என்ன செய்வாங்கன்னா ஹலால் செஞ்சு இந்த மற்ற எல்லாத்துலயும் இந்து, அதாவது இப்ப என்ன அப்படின்னா, நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீங்க டம்ளர்ல தண்ணி கொடுத்தா நான் குடிப்பேன், நீங்க வந்து காய்கறி சாப்பாடு சமைச்சு கொடுத்தா நான் சாப்பிடுவேன், இப்படித்தானே இருக்குது. இந்துக்கள் கடைகள்ல நாங்க நாங்க ஹலால் போட்டா நான் வாங்க மாட்டேன், அவன் மீடியா பேட்டி கொடுக்குறேன், வாங்கலைன்னா போ நட்டம் உனக்கு தேவை, தட்டு சோறு மிச்சம் வேற ஆளு கொடுத்துட்டு போறோம், வாங்கலைன்னா அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இப்படி சொல்வதனால் அதிகமான கஸ்டமர் அவருக்கு வருது. அவர் சொல்றாரு, ஏற்கனவே ஒரு கிலோ மீன் போட்டேன், வீடியோ இவர் போட்டதுக்கு பிறகு நாலு கிலோ மீன் ஓடுது. என்ன மீன் சாப்பாடு சாப்பிட்டு போறாங்க, முஸ்லீம்கள் தான் வருவாங்க அதிகமா. அப்படி இருக்கும்போது கடையில வேலை பார்க்கறத முத கொண்டு அதை கேட்கறீங்க, முஸ்லீமா யாரு என்ன ஏது இது யாரு அது யாருன்னு கேட்கறீங்க. எப்படியாவது ஒரு முஸ்லீம் இருந்துட மாட்டாரா, அதை வச்சு நம்ம பிடிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி எல்லாம் நோண்டி நொங்கெடுத்து நீங்க கேட்கறீங்க. அப்படி கேட்கும்போது ஏன் இந்த இடம் மட்டும் வரும்போது ஓடுனிய, புரிஞ்சுக்கிருச்சா மக்களே? அப்ப இவர்கள் என்ன விதமான ஐடியாவை செஞ்சாலும் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு பிராமின் சமுதாயம் இருக்குது, அவங்க என்ன செய்வாங்க, இறைச்சி உள்ள கடையில வந்து சாப்பிடுவாங்களா? அதை நீங்க என்னைக்கா இஷ்யூவா இருக்கீங்களா, ஆக்கியிருக்கீங்களா? அவங்களுக்கு தயிர் சாதம், அவங்களுக்கு வந்து புளி சாதம், அல்லது கோயிலுக்கு மாலை போட்டு வர்றாங்க. ஒரு முஸ்லீம் கடையே இருக்குது,
அங்க வந்து அவங்களுக்கு இறைச்சியை தூக்கி வைக்க முடியுமா? அவங்க கோயிலுக்கு மாலை போட்டிருக்காங்க, அவங்க பக்தியில இருக்கிறாங்க. லக்கும் தீனுக்கும் வலியதீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு. அவங்கள்ட்ட போய் நீங்க வந்து இறைச்சி சாப்பிடுவீங்கன்னா நம்ம கேட்க முடியுமா? அவங்க சைவம் தான் சாப்பிடுவாங்க. நீ உண்மையிலேயே அவர்களை நேசிக்கக்கூடிய ஆளாக இருந்தால், நான் என்ன சொல்றேன், நான் அவர்களுக்கு அவர்களுக்கு பிடிக்காத ஒன்றை கொடுக்கக்கூடாது, பிடிச்ச ஒன்றை தான் கொடுக்கக்கூடாது. அது அவங்க நம்பிக்கை. அப்படி இருக்கும்போது நான் இறைச்சியை சமைச்சு கொண்டே நான் கொண்டே கொடுத்தேன்னா ஒரு இந்துவே கொடுக்கக்கூடாது. ஒரு ஹிந்துவே ஒரு ஹிந்துவுக்கு இறைச்சியை சமைச்சு கொடுக்கக்கூடாது. ஒருத்தர் கோயிலுக்கு மாலை போடல, ஒருத்தர் கோயிலுக்கு மாலை போட்டிருக்காரு, என்ன செய்யணும்? நம்ம என்ன நம்ம நம்முடைய கடமை என்ன? அவங்களுக்கு சைவத்தை கொடுக்கணும், அசைவத்தை கொடுக்கக்கூடாது. சைவ உணவகம்னு இருக்குல்ல, அதை கையை காட்டி விடணும். நீங்க இறைச்சி இருக்கு சார், நீங்க சைவ உணவகத்துல சாப்பிடுங்க. அப்படி சைவம் இருந்தா நீங்க சொல்லலாம், சைவ சாப்பாடு சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லலாம். அப்ப இதுதான் வந்து நல்லிணக்கமே தவிர திணிப்பது நல்லிணக்கமா? கடைக்காரர் நல்லிணக்கத்தை பேணி இருக்கிறார், அருமையான பதிலை சொல்லியிருக்கிறாரு. இவர் நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய வேலையை செஞ்சிருக்கிறார். அப்ப இவர் மீதுதான் தவறு. இவர் இதை நோண்டி நொங்கெடுத்து அப்ப இப்படித்தானே இதை வந்து ஒரு தவறாக சித்தரிச்சு கீழே கமெண்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, நாங்கள் இன்னுமே வந்து முஸ்லீம் கடையில வாங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி வந்து இந்து கடைகள்லாம் இவங்க தான் தூண்டி விடுறது. இவங்க தான் வந்து நான் அப்படி ஹலால் போட்டா சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க தான் தூண்டி விடுறது. தூண்டி விடக்கூடிய தூண்டில் போட்டு கட்சிக்கு ஆள் சேர்க்கக்கூடிய வேலையையும் தூண்டி விடக்கூடிய வேலையும் இவர் செய்கிறார். இப்படியான வேலையைத்தானே இவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப இதுக்கு வந்து இவர் செஞ்ச வேலையினால என்ன நிகழ்வு நடந்துருச்சு அப்படின்னா, அதிகமான கஸ்டமர் அவருக்கு போகுது. அதிகமான முஸ்லீம்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, இது போன்ற இந்து நண்பருடைய கடைகளில் போய் சாப்பிட போறாங்க. அவருக்கு அதிகமான கஷ கஸ்டமர் வரப்போகுது, கஷ்ட காலங்கள் நீங்க போகுது. என்ன பணக்காரர் ஆயிட்டாரு, நல்லா பெரிய கடை கட்டிட்டாருன்னா அப்புறம் நல்லது தானே. அப்ப கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறாரு. அப்ப இன்னும் சொல்ல போனா அவருக்கு இஸ்லாத்தை பற்றி அதிகமான தெரியக்கூடிய வாய்ப்பு ஆகி போச்சு. இந்து சொந்தங்களை ஹலால்னா இன்னும் அதிகமா போய் வந்து தேடுவாங்க, தேடி படிச்சுப்பாங்க, பார்ப்பாங்க. இப்படியான பல இது இஸ்லாமிய சகோதரர்கள் வரவேற்கத்தான் செஞ்சிருக்கிறாங்க. உண்மையா நேர்மையா இருக்கிறது எல்லாரும் வரவேற்கத்தானே செய்வாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் நிகழ்ந்திருக்கிறது. இன்னும் அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை அதிகமாக படிப்பார். இப்படியான ஒரு சூழல் தான் நடக்கும். இன்னும் சொல்ல போனா விரலை வைத்தே இறைவன் உங்கள் கண்ணை குத்தினானா இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் இங்கே நடந்திருக்கிறதா இல்லையா? அப்படித்தான் நடக்கும். அப்ப இப்படியா நீங்க என்ன செஞ்சீங்க? பாஜக ஏதாவது ஒரு போஸ்டிங்கை வாங்கிடலாம், அல்லது வந்து விதைச்சிடலாம், ஒரு பிரிவினை உண்டு பண்ணிடலாம். நீங்க பேசுற சூட்சமம்லாம் நல்லா தெரியுது. நீங்க அதுல என்ன பேசுறீங்க அப்படி இணக்க, நீங்க என்ன பேசுறது பூராம இணக்கத்துக்கு உண்டான வாசகமா, இணக்கத்துக்கு உண்டான வாசலை திறக்கிறதா? கிடையாது. அப்படியே அதே பாம்பும் நோக்கக்கூடாது, பாம்பு அடிச்ச கம்பும் நோக்கக்கூடாது. லேசா முஸ்லீம்களுக்கு சப்போர்ட் மாதிரி பேசிக்கிறணும், ஆனா வெறுப்பை விதைக்கணும். இந்த ஒரு வேலையைத்தானே அவர் பாக்குறாரு. ஏன்னா அப்ப அப்படியான அந்த இன்னொரு மீடியாவுக்கு என்ன பேட்டி கொடுத்துருக்காரு, அதுல என்னெல்லாம் தவறாக சொல்லி இருக்கிறார், குரானை பற்றி சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிறத பூராமே போட்டு அடுத்த வீடியோல உடைப்போம். அப்ப தெரியும், அதை எல்லா மக்களும் கொண்டு போய் சேர்ப்போம். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இவர் செய்யக்கூடிய இந்த வேலையினால் யுரீதூன யுத்துஃபி நூரல்லாஹி ஃபி அஃப்வாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மின் நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன்.
அவர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தனது ஜோதியை பூர்த்தியாக்கியே தீர்வான். காஃபிர்கள் வெறுத்த அந்த அடிப்படையில நீங்க வந்து வெறுத்தாலும் சரி, இது இறைவனுடைய ஜோதி, நல்லிணக்கத்தை உண்டாக்கக்கூடிய வேலை. இஸ்லாத்தை அவர்கள் புரிந்து கொண்டு இன்னும் நல்லிணக்கமாக இருக்கக்கூடிய வேலைதான் அங்கே நடக்குமே தவிர வேற ஒரு எந்த வேலையும் நடக்காது. உங்களுடைய பாட்சா பலிக்காது. நாரதர் வேலை நன்மைதான் முடியும் என்பார்கள். அந்த அடிப்படையிலே நாரதர் பார்த்த நார வேலை, நாரதர் மீடியா பார்த்த நார வேலை இன்றைக்கு செல்வ கணபதிக்கு நன்மையிலே போய் முடிந்து விட்டது என்பதை தான் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆடியோவை அடுத்த வீடியோவில் உரையாடல் ஆடியோவை நம்ம வந்து ரிலீஸ் பண்ணுவோம். அதை பாருங்க இன்ஷா அல்லாஹ். அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேருங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் மாற்று மத சொந்தங்களுடைய உள்ளத்தில் வெறுப்பை விதைப்பவர்களையும் இஸ்லாத்தினுடைய பெயரை கெடுப்பவர்களையும் தவறான வாதங்களை வைப்பவர்களுக்கும் தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு சேனலாக நமது Peace TV Tamil channel இருக்கிறது. அதை அனைவருக்கும் கொண்டு போய் சேரக்கூடிய மக்களாக உங்களை நம்மை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி அருள்வானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.